கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, மூன்றாவதாக நாம் பேணி பாதுகாக்க வேண்டிய விஷயம் மானம். முதலிலே நம்முடைய மானம். அல்லாஹு தஆலா நமக்கு மானத்தை வைத்து படைத்திருக்கிறான். இந்த மானம் அல்லாஹ் தந்திருக்கிற பெரிய ஒரு கிஃப்ட். இந்த மானத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி நாம் போராடி மரணித்தால் நாம் ஷஹீத். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் குத்தில தூன இர்திஹி ஃபஹுவ ஷஹீத். தன்னுடைய மானத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி ஒருவன் போராடி கொலை செய்யப்பட்டால் அவன் ஷஹீத் என்றார்கள். நம்முடைய மானத்தை நம்ம புனிதமாக மதிக்க வேண்டும். மானம் போனா எனக்கு என்ன, இந்த உணர்வு ஒரு முஸ்லிமிடம் வர முடியாது. இப்ப தன்னுடைய மானம் என்பது தன்னுடைய மனைவியோடு தொடர்புபடுகிறது, தன்னுடைய பிள்ளைகளோடு தொடர்புபடுகிறது, தன்னுடைய உறவினர்களோடு தொடர்புபடுகிறது. ஏன் அதையும் தாண்டி நம்முடைய உம்மத்தோடும் தொடர்புபடுகிறது. ஒரு முஸ்லிம் பெண்மணி தகாத முறையில் நடந்து கொண்டார் என்று தெரிய வருகிற போது நம்முடைய மானம் பாதிக்கப்படுகிறது. நம்முடைய மனைவி தகாத ஒரு விஷயத்தில் ஈடுபட்டு விட்டார் எனும் போது நம்முடைய மானம் போகிறது. அதே போன்றுதான் நம்முடைய பிள்ளை, நம்முடைய தாய், நம்முடைய சகோதரி. எனவே நம்முடைய மானத்தை பாதுகாப்பது என்பது நம்மை சூழ இருக்கிறவர்களுடைய மானங்களையும் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளை சரியான முறையிலே கண்காணித்து வளர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மனைவியை சரியான முறையிலே பராமரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது மானத்தை பாதுகாப்பதற்கு. பெரும்பாலான மனிதர்கள் அவர்களுக்கு அவர்களுடைய மானம் புனிதமானது. அல்ஹம்துலில்லாஹ், அவருடைய மானத்தை அவர் மதிக்கிறார். யாராவது ஒருவர் அவரை பார்த்து நீ ஒரு விபச்சாரி என்றால் கோபம் வருகிறது, நீ ஒரு திருடன் என்றால் கோபம் வருகிறது, நீ அப்படி செய்து விட்டாய் என்று ஒரு அவதூறை அவர் மீது சொல்லும் போது கோபம் வருகிறது. நேரடியாக சொல்லாமல் 10 பேர் வழியாக அவரிடத்தில் வந்தால் கூட கோபம் வருகிறது. ஒவ்வொருவராக சுற்றி வந்து ஆரம்பத்தில் ஒருவர் இப்படி உங்களை பற்றி சொன்னார் என்று சொல்லும் போது அவருடைய முகம் சிவக்கிறது, தூக்கம் கெட்டு போகிறது. ஏனென்றால் அவருடைய மானம் அவருக்கு புனிதமானது. எல்லோரும் தான் உங்களுடைய மனைவியை பற்றி ஒருவன் இப்படி பேசிவிட்டான், உங்களுடைய மகனை பற்றி இப்படி பேசிவிட்டான், உங்களுடைய மகளை பற்றி பேசிவிட்டான், நீங்கள் பொது சொத்தை திருடுகிறீர்கள் என்று பேசிவிட்டான், பக்கத்து காணி அபகரித்து விட்டீர்கள் என்று பேசுகிறான் என்கிற செய்தி உங்களுடைய காதில் விழும்போது உங்களுடைய தூக்கம் கெடுகிறது, உங்களுடைய நரம்புகள் புடைக்கின்றன, உங்களுடைய ரத்தம் கொதிக்கிறது. அதே நீங்கள் தான் அடுத்தவர்களுடைய மானங்களில் என்று விளையாடுகிறீர்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். உங்களுக்கு உங்களுடைய மானம் புனிதமானது, ஆனால் மற்றவனுக்கு மானம் இல்லை என்று நினைக்கிறோமா?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் போன நேரத்திலே அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு பல அற்புதமான காட்சிகளை காட்டினான். அதிலே ஒன்றுதான் அவர்களுக்கு நரகம் காண்பிக்கப்பட்டது. நரகத்திலே மிக பயங்கரமான பல காட்சிகள். அதிலே ஒரு காட்சி என்னவென்று கேட்டால், சிலருக்கு நகங்கள், நீளமான நகங்கள் இருக்கின்றன. நரகத்தில் கிடக்கிறார்கள், நீளமான நகங்கள். சகோதரர்களே, அந்த நகங்களும் இயல்பான மனித நகங்கள் போன்றில்லை, செம்பாலான நகங்கள். அவுஃபாரும் மின் நுஹாஸ், செம்பு நகங்கள் நீளமாக இருக்கிற இந்த நகங்களால் முகங்களையும் மார்புகளையும் கீறி கீறி கிழிக்கிறார்கள். இப்படி காட்சிகள் உலகத்தில் எங்கேயாவது நீங்கள் சினிமாக்களில் அங்கிங்கு பார்த்திருக்கலாம். பைத்தியக்காரர்கள் அப்படி செய்வார்கள். நரகத்திலே அல்லாஹ் கொடுக்கிற ஒரு வித்தியாசமான விசித்திரமான தண்டனை இது. அவனுடைய நகத்தால் அவனுடைய முகத்தையும் மார்பையும் கீறி கீறி கிழிக்கிற காட்சி. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த காட்சியை பார்த்துவிட்டு கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காட்சியை பார்த்துவிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்கிறார்கள், ஜிப்ரீலே, இது என்ன இது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இவர்கள்தான் உன்னுடைய சமுதாயத்தில் அடுத்தவர்களின் மானங்களில் விளையாடியவர்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சிம்பிளா இருக்கு, டேஸ்டா இருக்கு. சும்மா கொஞ்சம் பேர் உசு பேத்தினா இன்ட்ரெஸ்டா இருக்கு. தொழுதுட்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். தொழுது ஃபஜ்ர தொழுதுட்டு வெளியே போய் நின்று, ஃபஜ்ர தொழுதுட்டு தேநீர் கடையில, இஷா தொழுதுட்டு வெளியே பள்ளிக்கு வெளியே போய் நின்று அவன் அப்படி இவன் இப்படி, என்ன ஆதாரம், என்ன தெரியும்? கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த அவதூறு பேசுகிற விஷயம் இருக்கிறது. இதை பொறுத்தவரையில இஸ்லாம் எந்த அளவுக்கு கண்டிக்கிறது என்றால், ஒரு ஆணும் பெண்ணும் விபச்சாரத்தில் ஈடுபடுறதா பெரும் பாவம், மிக மோசமான பாவம், அதுல டவுட் கிடையாது. அவர்கள் நரகம் போவார்கள், தௌபா செய்யாட்டி இல்லாட்டி அல்லாஹ் நாடினால் அவர்கள் மன்னிக்கப்படலாம். ஒரு பயங்கரமான பாவம். ஒருவர் பார்க்கிறார், இந்த ரெண்டு பேரும் விபச்சாரம் செய்வதை ஒருவர் நேரடியாக பார்க்கிறார். பார்த்துவிட்டு இஸ்லாமிய நீதிமன்றத்தில் வந்து முறைப்பாடு செய்கிறார். நீதிபதி அந்த இரண்டு பேரையும் கூப்பிட்டு விசாரிக்க மாட்டார். இந்த செய்தியை கொண்டு வந்தவருக்கு தண்டனை கொடுக்க சொல்லுவார். என்னடா அவதூறு இஸ்லாத்தின் பார்வை. ரெண்டு பேர் இவ்வாறு பார்த்துவிட்டு சொன்னாலும் அவதூறு. மூன்று பேர் பார்த்துவிட்டு வந்து சொன்னால் நாங்க வல்லாஹி சொல்கிறோம், நாங்க முபாஹலா செய்ய ரெடியா இருக்கிறோம் என்று சொன்னாலும் இஸ்லாமிய நீதிமன்றம் அதை அவதூறாகவே பார்க்கும். 4 பேர் பார்த்தா மட்டும்தான், அதுவும் இரண்டு இரண்டு கண்கள், 8 கண்கள் பார்த்தால்தான் அது விபச்சார குற்றம் என்று நிரூபிக்கப்படும். இந்த அளவுக்கு இஸ்லாம் சொல்லும் போது அவன் அப்படி செஞ்சான், இவன் இப்படி செய்கிறான், பேஸ்புக் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
கொஞ்சம் பேர் 24 மணித்தியாலமும் விழித்துக் கொண்டிருக்கிறார்களா என்று யோசிக்க வேண்டிய அளவுக்கு Facebookல அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். ஸ்டேட்மெண்ட் போடுறது, காமெண்ட்ஸ் எழுதுறது, ஷேர் பண்றது, லைக் பண்றது. அதே போன்று யாராவது ஒருவரை பற்றி ஏதாவது ஒரு தகவல் சொல்லப்படும். உண்மையிலேயே அடுத்தவனுடைய தகவலை தூக்கி கொண்டு வருகிறவன் குர்ஆனின் பார்வையில் ஃபாசிக். ஃபாசிக் என்றால் பாவி. இப்ப என்ன செய்யறோம்? ஒருவரை போட்டு இவர் இவ்வாறு நடந்து கொண்டார், உடனடியாக இவர் Facebookல 5000 ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்றார், 5000 பேருக்கும் போய் அது 5 லட்சம் பேருக்கு பரவுகிறது. இந்த 5 லட்சம் பேர் மத்தியிலும் மா பாதக செயலை செய்த ஒரு குற்றவாளியாக நிற்கப் போகிறான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறானே, அல் யௌம நக்திமு அலா அஃப்வாஹிஹிம், மஹ்ஷரிலே வைத்து அவர்களுடைய வாய்களுக்கு நாங்கள் முத்திரையிட்டு விடுவோம். வ துகல்லிமுனா ஐதீஹிம், அவர்களுடைய கைகள் பேசும். Facebookலே யாரும் என்னை பார்க்கவில்லை என்று நினைத்துக் கொண்டு ஃபேக் ஐடிகளை உருவாக்கி பொய்யான முகவரிகளிலே இருந்து கொண்டு அடுத்தவர்களுடைய மானங்களில் விளையாடக்கூடிய மறுமை நாளை ஈமான் கொண்ட முஸ்லிம்களே, நீங்கள் உங்களுடைய விரல்களால் டைப் செய்யக்கூடியவைகள், உங்களுடைய விரல்களால் நீங்கள் ஷேர் செய்யக்கூடியவைகள் அனைத்தும் நாளை மறுமையிலே உங்களுடைய விரல்களால் காட்டிக் கொடுக்கப்படும் என்பதை மறந்து விடாதீர்கள். இல்லாவிட்டால் நீங்கள் குர்ஆனை நிராகரிக்கிறவர்களாக மாறிவிடுவீர்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அல் யௌம நக்திமு அலா அஃப்வாஹிஹிம், அவர்களுடைய வாய்களுக்கு முத்திரையிட்டு விடுவோம். வ துகல்லிமுனா ஐதீஹிம், அவர்களுடைய கைகள் பேசும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நிறைய மானங்களை இவ்வாறு போக்கிக் கொண்டிருக்கிறோம். நமக்கு நடந்தா மட்டும் கொதிச்சு போறோம், கத்தியர்றா, அவனுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம், போ போலீஸுக்கு, கோர்ட்ல கேஸ் போடு, வா பிள்ளைகளை கூப்பிடு. ஆனால் மற்றவனை பற்றி நான் விரும்பிய வரையில் விளையாடலாம் என்றால் என்ன சகோதரர்களே, இது மனச்சாட்சி இல்லையா? நீங்கள் மனிதர்கள் இல்லையா? பகுத்தறிவு இல்லையா? மிருகத்தனமான ஒரு செயலா இல்லையா இது? அல்லாஹு தஆலா இறுதை மானத்தை பாதுகாக்க வேண்டும் என்று மிக கடுமையாக நமக்கு வலியுறுத்துகிறான். எனவே நம்முடைய மானத்தையும் பாதுகாக்க வேண்டும், அடுத்தவர்களுடைய மானங்களையும் நாம் பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சிம்பிளா எடுக்காதீங்க. தீன் தீன் என்று வெறுமனே 5 வக்துக்கு பள்ளிக்கு வாரது, அல்லது வெள்ளிக்கிழமை கடைசி நேரத்தில் வந்து சில சகோதரர்கள் கடைசியில வந்துட்டு பேசிட்டு நிற்கிறது, இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இவங்க இதெல்லாம் புரியாது. இப்ப இவங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும் வெளியே நின்று பேசிட்டு இருப்பது. உள்ளே இருக்கிற ஒருவர் பக்கத்திலே இருக்கிறவர் பேசுவதைக் கண்டு பேசாதே என்று சொன்னால் கூட ஹுத்பா வீணாகிவிடும். ஹதீஸ்.
உள்ள பக்கத்தில் இருக்கிறார், பேசுறீங்க, பேசாத என்று நாம சொன்னால், இதா குல்த லிசாஹிபிக்கு அன்சித் ஃபகத் லகௌத், வீணான செயலில் நீ ஈடுபட்டு விட்டாய் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கிறாங்க. கடைசி நேரத்தில் வாரது, இக்காம சொல்லும் வரைக்கும் பேசிட்டு நிற்கிறது, தொழுது போறது, அதே போல எல்லாம் ஜாஹிலியத், இன்ட்ரெஸ்ட், ஜோலி, இப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் மௌத் என்பது இருக்கிறது என்று நம்புகிறார்களா இல்லையா தெரியவில்லை. மௌத்துக்கு பிறகு கபருடைய வாழ்க்கை இருக்கிறதா இல்லையா என்று நம்புகிறார்களா என்று தெரியவில்லை. அதனால் தான் இவ்வாறான விஷயங்களில் கவனம் செலுத்தாமல் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் எல்லோரையும். இப்ப நாம் பாதுகாக்க வேண்டிய மூன்றாவது விஷயம் நம்முடைய